ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
அடகு வைத்த நகை மீட்க நகை சேர இந்த தண்ணீரில் முகம் கழுவினால் அடகு வைத்த நகையை சீக்கிரம் மீட்க முடியும். இந்த ஒரு பொருளை வீட்டில் அதிகம் பயன்படுத்தினால் நகை அடகு போகாது, தங்க நகை பணம் அதிகம் சேரும். நாம மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல வரும் தடைகளை தான் தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தரித்திரம் நம்மை விட்டு விலகிடுச்சு அப்படின்னாவே நாம செய்யக்கூடிய முயற்சியில் வெற்றி நம்ம பக்கம் வந்துடும். ஈஸியா பணத்தை வந்து சேமிச்சு அடகு வச்ச நகைகளை எல்லாம் நாம திரும்பவும் மீட்டிடலாம். ரொம்ப நாளா வட்டி கட்டி மீட்க முடியாம அடகு கடையில இருக்கக்கூடிய நகையை வந்து மீட்பதற்கு உண்டான எளிமையான ரெண்டு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். அடகு வைத்த நகையை மீட்க நாம செய்ய வேண்டிய முதல் பரிகாரம். இந்த முதல் பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வியாழக்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செஞ்சுட்டு வரணும். தொடர்ந்து செஞ்சுட்டு வரக்கூடிய பட்சத்துல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தங்கம் நிரந்தரமா வந்து தங்கம் அடகு கடைக்கு வந்து போகாது. அதே மாதிரி அடகு கடையில இருந்தாலும் அந்த தங்கமும் சீக்கிரமே அந்த தங்கத்தை திருப்பி நீங்க வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வேலையை இந்த பரிகாரம் உங்களுக்கு எளிமையா வந்து செஞ்சு கொடுத்துடும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான தண்ணீர் வந்து தேவை. அடுத்ததா சுத்தமான பன்னீர் வந்து தேவை. சின்னதா தங்க நாணயம், கஸ்தூரி மஞ்சள், இந்த பொருள்கள் தான் நமக்கு வந்து தேவை. தங்க நாணயம் உங்க வீட்டுல இருந்தா அதை வந்து இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கிறீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க பயன்படுத்தக்கூடிய சின்ன மோதிரம், சின்ன கம்மல் அல்லது மூக்குத்தி, இல்லைன்னா தங்க அதாவது கம்மலோட சின்ன திருகாணி இருந்தா கூட அது கூட வந்து போதும். அதையும் நீங்க இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனா ஒரு கிராமில இருந்து அரை கிராமில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய படம் போட்ட தங்க காயினை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தினா பலன் இரட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்துல, அதாவது விளக்கேற்றக்கூடிய நேரத்துல ஒரு டம்ளர்ல பாதி அளவு தண்ணீர் வந்து எடுத்துக்கிறீங்க. அதுல பாதி அளவு பன்னீரை ஊத்தி நல்லா வந்து கலந்துக்கிறீங்க. இதுல ஒரே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் கிழங்கை நாம வந்து போட்டுக்கணும். எடுத்து வச்சிருக்கக்கூடிய தங்க காசோ அல்லது ஏதாவது ஒரு தங்க நகையோ இதுல வந்து போட்டுட்டு இதை மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி வந்து வச்சுட்டு மனமுருகி உங்களுடைய பிரச்சனையை மகாலட்சுமி தாயாருக்கிட்ட நீங்க வந்து சொல்லணும். அடமானம் வைத்த நகையை சீக்கிரம் வந்து மீட்டுட்டு வரணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. பூஜை அறையிலேயே இந்த தண்ணீர் அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். மறுநாள் காலையில எழுந்து வெள்ளிக்கிழமை குளிச்சு முடிச்சுட்டு உங்களுடைய முகத்தை மட்டும் இந்த தண்ணீரை எடுத்து தெளிச்சபடி முகத்தை வந்து கழுவிக்கிறீங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வியாழக்கிழமை ஒரு 11 வியாழக்கிழமை நீங்க வந்து செஞ்சுட்டு வரணும். அப்படி செஞ்சுட்டு வர்றப்போ உங்க நகையை மீட்பதற்கு உண்டான நல்லதொரு வழியை அந்த மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு வந்து காட்டி கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கஸ்தூரி மஞ்சளை பயன்படுத்துறதை காட்டிலும் கஸ்தூரி மஞ்சள் கிழங்க இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்துங்க. இந்த பரிகாரம் மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான பரிகாரமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த பரிகாரத்தை செய்து நீங்க சீக்கிரமாகவே வந்து பலன் பெற முடியும். அடுத்ததா அதாவது இந்த மாதிரி நாம அடகுமானம் வைத்த நகையை வந்து திருப்பணும், அது கூடவே நம்ம வீட்டுல நகை வந்து சேரணும், நகை வந்து தங்கணும். அதாவது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பணம் இருந்தா கூட நகை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு வராம இருக்கும். அந்த மாதிரி நகை வாங்குறதுல இருக்கக்கூடிய தடை வந்து நீங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம செய்ய போற இந்த ரெண்டாவது பரிகாரம் நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி அடமான நகையை வந்து திருப்புறதுக்கும் நகை வந்து சேரவும் நாம எந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அது குறித்த தகவலை இப்ப நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டாவது பரிகாரத்துல சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை மட்டும் உங்க வீட்டுல அதிக அளவு அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னா அடகு வைத்த நகையை வந்து சீக்கிரமே நம்ம வந்து திருப்பிடலாம். அது மட்டும் இல்லாம நகை வந்து அதிகமா சேரும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம அனைவருக்குமே ஏதாவது ஒரு அவசர பண தேவை அப்படின்னா முதல்ல யோசிக்காம போய் நாம செய்யக்கூடிய காரியம் நம்ம கையில இருக்கக்கூடிய நகைகளை அடமானம் வைக்கிறது தான். அப்படி பல பேரும் தங்களுடைய தேவைக்காக தங்க நகைகளை அடமானம் வந்து வச்சுட்டு அதை திருப்ப முடியாம அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்படி அடமானம் வைத்த நகை திரும்ப வர்றதுக்கும் வீட்டுல இருக்கக்கூடிய தங்கம் மென்மேலும் பெருகவும் இந்த ஒரு பொருளை மட்டும் நாம தினந்தோறும் அதிக அளவு உபயோகிச்சுட்டே வரணும். அப்படி உபயோகிச்சுட்டு வரக்கூடிய பட்சத்துல தங்கம் நம்ம வீடு தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது வேறு ஒண்ணுமே இல்லை, நாம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய சந்தனம் தாங்க. ஆனா நாம பெரும்பளவு வந்து பாத்தீங்கன்னா சந்தனத்தை பவுடர் மாதிரி தான் வந்து யூஸ் பண்றோம். என்னதான் இருந்தாலும் சந்தனக்கட்டையில இருக்கக்கூடிய தெய்வீக ஆற்றல் இந்த பவுடர் சந்தன பவுடர்ல குறைவாதான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தன கட்டையை தான் பயன்படுத்தணும். நாட்டு மருந்து கடைகள்ல சுத்தமான சந்தனக்கட்டை வந்து கிடைக்கும். அதை வாங்கி நீங்க வந்து பயன்படுத்திக்கிறீங்க. முதல்ல ஒரு சந்தனக்கட்டையை உங்க வீட்டு பூஜை அறையில இருக்குமாறு வந்து நீங்க வந்து பாத்துக்கணும். எப்பொழுதுமே ஒரு சந்தனக்கட்டை உங்க வீட்டு பூஜை அறையில வந்துட்டு இருக்கணும். ஒரு சின்ன அளவு சந்தனக்கட்டை வச்சிருந்தா கூட வந்து போதும். அந்த மாதிரி நம்ம சந்தனக்கட்டை வச்சிருந்தாலே அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைவான லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இந்த சந்தனத்தை வந்து பன்னீர் வந்து தெளித்து அதை கொஞ்சமா வந்து குழைச்சிட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பொட்டு வைக்கிறப்போ மஞ்சளுக்கு பதிலா அந்த சந்தனக்கட்டையில இருந்து நம்ம குழைச்செடுத்த அந்த சந்தனத்தை வந்து பயன்படுத்திட்டு வாங்க. பன்னீரோடு சந்தனம் வந்து சேர்றப்போ அதை குழைத்து அதையும் நிலைவாசல்லையும் இந்த தண்ணியை வந்து பன்னீர்ல வந்து கலந்து வந்து தெளிச்சுட்டு வாங்க. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுல தெய்வம் வரக்கூடிய வழி இந்த நிலைவாசல் தான். நிலைவாசல்ல நிலைத்திருக்கக்கூடிய தேவதைகளோட அருளும் ஆசையும் உங்களுக்கு முழுவதுமா வந்து கிடைச்சாதான் நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் முழுமையான பயன்பெறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால கட்டாயமா இந்த மாதிரி பன்னீரோட சந்தனத்தை வந்து சேர்த்து நீங்க உங்க வீட்டு நிலைவாசல்ல தெளிச்சிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க குளிச்சு முடிச்சுட்டு தினந்தோறுமே நெற்றியில சந்தனம் போட்டு வைக்கக்கூடிய பழக்கத்தை வந்து நீங்க வந்து ஏற்படுத்திக்கிறீங்க. அதோடு சேர்த்து சந்தன சக்கை அப்படின்னு நாட்டு மருந்து கடைகள்ல வந்து கிடைக்கும். இந்த சந்தன சக்கையை வாங்கி நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்திலும் நகை வைக்கக்கூடிய இடத்திலும் நகையில இந்த சந்தன சக்கை கொஞ்சம் படுறபடியாகவும் நீங்க வந்து வச்சிடுங்க. இப்படி வச்சுட்டு வர்றப்போ நகை அதிகமாக சேரும். ஏன்னா இந்த சந்தன சக்கைக்கு வந்து நகை ஈர்ப்பு அதிகமா இருக்கு சொல்லப்படுது. பண ஈர்ப்பு மாதிரியே நகையை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த சந்தன சக்கைக்கு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. வியாபாரம் செய்யறவரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய கல்லா பெட்டியில பன்னீரோடு சேர்த்து இந்த சந்தன சக்கையும் கொஞ்சம் வந்து போட்டு வைங்க. அதே மாதிரி பன்னீர்ல சந்தனத்தை வந்து கலந்துட்டு அந்த கல்லா பெட்டிக்கு மேல ஒரு பொட்டு வந்து வச்சுடுங்க. ஒரு சின்ன துண்டு சந்தனத்தையும் அதுக்குள்ள வந்து போட்டு வைங்க. உங்க வீட்டுல ஒரு பொட்டு நகை கூட இல்லைனாலும், அதாவது ஒரு குண்டுமணி அளவு தங்கம் இல்லை அப்படின்னா கூட வந்து பரவாயில்லை, Nagai adamanam வைத்த ரசீது இருந்தா கூட வந்து போதும். அதன் மீது இந்த சந்தனக்கட்டையை வந்து வச்சுடுங்க. அதுக்கப்புறமா உங்க நகையை மீட்டுட்டு வரக்கூடிய முயற்சியை நீங்க வந்து எடுத்து பாருங்க. எத்தனை நாள் அடமானத்திலிருந்து வீடு திரும்பாத நகை கூட உங்க வீடு தேடி வந்துவிடும். அதாவது அந்த நகை திருப்பக்கூடிய சக்தியை அந்த மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு வந்து கொடுத்துடுவாங்க. அதே மாதிரி நகையை அடமானம் வைத்த நகையை மறுபடியும் அடமானத்துக்கு போகாம இந்த சந்தன சக்கை வந்து பாதுகாப்பதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. மிகவுமே அதிசக்தி வாய்ந்த அற்புதம் நிறைந்த ரெண்டு பரிகாரங்கள். நகையை அடமானம் வச்சுட்டு அதை எப்படி திருப்புறது அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கவங்க இந்த ரெண்டு பரிகாரத்தையும் வந்து செஞ்சு பாருங்க. மிக மிக எளிய பரிகாரம் தான். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமா நல்லதே வந்து நடக்கும். மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.